Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் அஸ்மிக்காகவும் மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு மட்டுமன்றி இல்லை எங்களுக்குமே வந்து இது வந்து உதவும். எங்களுக்காகவுமே வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான இது அஸ்மிக்காகத்தான் செய்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு குளியல் பொடி. என்னன்னு சொல்கிறோம், குளிக்கிறதுக்கு நாங்கள் வந்து பூசி போட்டு குளிச்சா வந்து எங்களோட உடம்பு அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியான வெக்க காலம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு முக்கியமாக வந்து இது செய்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி வந்து ஸ்கூல் போகிறா, டியூஷன் போகிறா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இயற்கையாகவே வந்து மூலிகை பொருட்களை வந்து கூடுதலாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இப்போ போகிற காலகட்டங்களில் வந்து கூடுதலாக எல்லாமே கெமிக்கல் தான். சில பேர் கேட்குற என்னன்னு சொன்னால், அக்கா நீங்கள் என்ன பாவிக்கிறீங்கன்னு சொல்லி, நான் வந்து நான் பாவிக்கிற க்ரீமோ எதுவுமே வந்து நான் வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன் சொல்ல மாட்டேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நான் பாவிக்கிறது என்னன்னு சொல்கிறது இயற்கையாக இருக்காது. எல்லாமே வந்து என்னன்னு சொல்கிறது சில சில நேரத்தில் வந்து அது வந்து கெமிக்கலாகவும் இருக்கும். அது நான் உங்களுக்கு சொல்லி அது நீங்கள் போட்டு உங்களோட தோல் தோலில் வந்து சில நேரம் வேறு பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து நான் எதையுமே வந்து நூறு வீதம் நம்பி நான் வந்து உங்களுக்கு வந்து இதை நீங்கள் பாவீங்க அப்படின்னு நான் வந்து எதையுமே நான் வந்து சொல்ல மாட்டேன். அது பிறகு சில நேரம் எங்களுடைய தோலுக்கு வந்து செட் ஆகும், உங்களோட தோலுக்கு வந்து செட் ஆகாது. அப்புறம் நான் சொல்லி நீங்கள் போட்ட மாதிரி வந்து அதை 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 வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஒரு பொருட்களையுமே வந்து உங்களுக்கு நான் இயற்கையான பொருட்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லையே, மற்றபடி வந்து செயற்கையாக செய்கிறதா வந்து இந்த கெமிக்கல் கலந்த பொருட்களை வந்து நான் உங்களுக்கு யாருக்குமே வந்து நான் வந்து இதை போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து கட்டாயம் நான் சொல்லவே மாட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இயற்கையாகவே வந்து அஸ்மிக்கு வந்து நாங்கள் தயாரிக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஸ்கூல் போகிறா, டியூஷன் போகிறா, இன்றைக்கு வந்து அஸ்மியில வந்து தோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த வெயிலுக்கு போய் வரைக்கும் வந்து கொஞ்சம் டல்லாக வந்துடும். அதுக்காக தான் இந்த குளியல் பொடி வந்து நான் தயாரிக்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து இயற்கையான பொருட்களாக தான் வந்து செய்கிறேன். இதை வந்து போட்டு குளிக்க வந்து கொஞ்சம் ஒரு மாற்றம் தெரியுமான்னு சொல்லி இதுவும் வந்து நான் யூடியூப் வீடியோலாம் பார்த்தேன். நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்கிறேன். செய்து போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதை நான் வந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்து கட்டாயம் உங்களுக்கு சொல்லுவேன், இப்படி இருக்குதுன்னு சொல்லி உண்மையை வந்து நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து தயாரிக்கிறதுக்கு சில பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்ன பொருட்கள்னு சொல்லி பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிக்குமே வந்து எண்ணெய் வந்து நான் காய்ச்ச போகிறேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாளுமே வந்து நாங்கள் வைக்கிற எண்ணெய் வளமையாக வைக்கிற எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான். அதுக்கு கொஞ்சம் இந்த மூலிகை பொருட்கள் எல்லாம் போட்டு காய்ச்சி எண்ணெயும் வைப்போம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் வந்து எண்ணெய் பெருசாக வைக்கிறதே இல்லை உண்மையாக பார்த்தீங்கன்னா அஸ்மிக்கு வைக்கிறோம் நாங்கள். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நானெல்லாம் எண்ணெய் பெருசாக வைக்கிறதே இல்லைன்னு சொல்லுவாங்க, அயன் பண்ணினது அப்படி இப்படின்னு சொல்லி எண்ணெயெல்லாம் பெருசாக வைக்கிறே இல்லை. இதை வந்து காய்ச்சி வைப்போம், வீட்டிலேயே தயாரித்து வைப்போம்னு சொல்லி தான் நான் படிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ வந்து இந்த குளியல் பொடி செய்யறதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து பச்சை பயறு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பச்சை பயறு வந்து பச்சை பயறு மட்டும் இல்லாமல் இது வந்து பச்சை பயறு வந்து அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பச்சை பயறு மற்ற வந்து இங்கால வந்து கடலை பருப்பு, இது ரெண்டுமே வந்து என்னத்துக்காக ஆமுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டுமே வந்து இந்த பச்சை பயறும் கடலை பருப்பும் வந்து எங்களுடைய முகத்துல இருக்கிற எண்ணெய்த்தன்மையை வந்து இல்லாம பரு இல்லாம ஆக்குமாமன்னு சொன்னாங்க, சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இந்த பச்சை பயறும் கடலை பருப்பும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா பூலாங்கிழங்கு மஞ்சள், இது ரெண்டுமே வந்து எங்களோட முக சுருக்கத்தை வந்து இல்லாம ஆக்குமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து எப்பயுமே வந்து எங்களோட அந்த முகத்துல இருக்கிற சின்ன சின்ன முடிகளை வந்து நல்ல வடிவா அகற்றுமாமன்றதால வந்து நாங்கள் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் பூலாங்கிழங்கு எடுத்து வச்சிருக்கோம். மற்ற வந்து முகமும் வந்து கொஞ்சம் பொலிவா தெரியுமா. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோசாப்பூ இதழ், மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவாரம் பூ இதழ் எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட முகத்தில் வந்து ஒரு பொலிவு தன்மையுண்ட கொடுக்குமாம். அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த ஆவாரம் பூவும் ரோஜா இதழும் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து நல்லா காஞ்சிட்டு இதை வந்து அந்த நம்ம மருந்து கடையெல்லாம் வாங்கினது நல்லாவே வந்து காஞ்சிட்டு இதுகள் இது எல்லாமே வந்து நாங்கள் ஒரு வெயிலில் வந்து வச்சு எடுப்போம். எங்களோட வீட்டில் வந்து ரோசாப்பூ இல்லை இல்லைன்னு சொன்னால் உடனே பிடுங்கி அதை வந்து காய வச்சிருக்கலாம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவாரம் பூ இங்கே இருக்குது, ஆனால் காட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம காட்டுக்குள்ளே இருக்குதுன்றபடி. ஆனால் இதையுமே வந்து நாங்கள் கடையில் வந்து வாங்கி கொண்டு வ எங்க எங்க இப்பயும் இருக்கா பூத்துருக்கா
வேலி சைட்டில் தான் இருக்கு. பார்க்கையில இருக்குது.
வேலி சைடில் இருக்கான் பார்ப்போம். இதை வந்து இப்போ நாங்கள் வந்து இதை கடையில் வாங்கி கொண்டு வந்தாங்க. இதையுமே வந்து நல்ல வெயிலில் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வேர் வந்து எடுத்து வச்சிருக்கோம். வெட்டி வேர் என்னத்துக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வேர் வந்து நல்ல ஒரு மனம் கொடுக்கும், நல்ல ஒரு வாசத்தை வந்து கொடுக்குமாம்ன்றபடினால வந்து நாங்கள் அந்த வெட்டி வேர் எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, இவ்வளோ பொருட்களை தான் எடுத்து வச்சிருக்கோம். இதை விட நிறைய பொருட்கள் வந்து பாவிக்கலாம். அந்த வந்து நான் நிறைய வீடியோ பார்த்தேன்னா நிறைய பொருட்கள் வந்து இதுல வந்து வேற செம்பருத்தம் இதழ் மற்ற வந்து நிறைய
அப்போ நாங்கள் மச்சா சட்டி தலைமுடி வளருமே.
இது முடிக்கு இல்லை, இது வந்து கை கால் முகத்துக்கு பூசி தேய்ச்சி குளிக்கிறது.
ஆ ஆ
முடியுமே வந்து நான் தலைக்கு வந்து காய்ச்சுற எண்ணெயுமே வந்து வந்து எல்லாருமே வைக்கலாம். அதை தான் நான் இப்போ காய்ச்ச போறேன். அதையுமே வந்து காய்ச்ச போறேன்.
ஏன்னா உங்களுக்கெல்லாம் வளர்றது எங்களுக்கெல்லாம் கொட்டுற காலம் தானே, அப்போ வரும்.
கொட்டுற காலமான முத முதல்லலாம் பார்த்தீங்கன்னா சொன்னா எனக்கு கொஞ்சம் முடி நீட்டு என்னம்மா எப்படியும் வேணுமென்னா அந்த போட்டோ ஒன்றை போட்டு விடுறேன், அதில் பாருங்க.
ம்
முடி ஆக நீட்டு இல்லை, ஒரு அளவுக்கு இருந்தது. இப்போ நாங்கள் அந்த முடியை அயன் பண்ணி கொஞ்சம் ஸ்டைல் பண்றதால இப்படி வந்துட்டு சரி. அதுதான் இப்போ நீ வந்து என்னன்னு சொல்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து நான் என்னென்னா பார்த்துட்டு எல்லாமே இயற்கையில வந்து நாங்கள் வந்து செய்து கொண்டு போனோம்னு சொன்னா எப்பயுமே வந்து இருக்கும். மற்ற வந்து செயற்கையா வந்து எல்லாம் செஞ்சு கொண்டு போயிருக்கோம். அது வந்து உடனே வந்து எங்களுக்கு நல்ல ஒரு இது என்னன்னு சொல்றது எஃபெக்ட் காட்டும். ஆனால் வந்து அது வந்து கூடாது, உண்மையாக வந்து உடம்புக்கு கூடாது. ஆனாலும் வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிறேன் தான், ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அது கூட என்ன சொல்கிறது, இப்போ க்ரீமுகள் வந்து கெமிக்கல்னு சொன்னாலுமே வந்து அதை நாங்கள் வந்து விட மாட்டோம்னு பாவிப்போம் கட்டாயம். அதே மாதிரி தான் நாங்களுமே அப்படித்தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இயற்கையாகவே செஞ்சு எல்லாமே வந்து போட்டு பார்ப்போம். இது வந்து என்ன சொல்கிறது, போட்டு பார்த்து அஸ்மிக்குமே வந்து போடுவோம். ஆனால் நல்லா இது வந்து வேலை செய்யுமாம்னு சொல்லி கேள்விப்பட்டபடியாக நான் இதை வந்து நான் செய்கிறேன். ஓகே, இப்போ இவ்வளோ பொருட்களுமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ பொருட்களையும் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெயிலில் வந்து நல்லா காய விட போகிறேன். இந்த ரோஜா இதழ் எல்லாமே வந்து ஏற்கனவே காஞ்சிருக்கு, இதெல்லாம் ஒரு வெயிலில் போட்டு எடுப்பேன். மற்ற வந்து இந்த பச்சை பயிரும் கடலை பயிரும் நல்லா காயணும். இப்போ வந்து நாங்கள் இதை வந்து என்ன சொல்றது, வாயில அப்படி போட்டு கடிக்க வந்து நல்லா டக்குண்டு கடிபட்டு நல்ல முருவலாக வரணும். அந்த அளவுக்கு வந்து இது நல்லா வந்து காயணும். காஞ்ச அப்புறம் இதை வந்து எடுப்பேன். இப்போ போய் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இவ்வளோத்தையுமே வந்து காய விட்டு எடுப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து வெயிலில் வந்து காய விட போகிறோம். கடலைப்பருப்பு, பச்சை பயிறு நல்ல வெயிலில் இது வந்து காயட்டும். ஓகே ஓகே இது வந்து நல்ல வெயில் ஒன்றில் வந்து காஞ்சி நல்லா வரட்டும். இந்த காஞ்சி வந்தோடனே என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லாத்தையும் அப்படியே உண்டா போட்டு அப்படியே கொண்டே மில்லில் கொடுத்து அப்படியே திரிக்கிறது தான் வேலையாக இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வந்து வெயிலில் காய விட்டு நாங்கள் வந்து எங்களோட எண்ணெய் வந்து எப்படி காய்ச்சறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இப்போ வந்து நல்ல வெயிலில் காய விட்டுருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா காஞ்சி வரட்டும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ அந்த குளியல் பொடிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி காயெல்லாம் விட்டுட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து எண்ணெய் வந்து செய்ய போகிறோம். எண்ணெய் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வச்சிருக்க பொருட்களை வந்து நாங்கள் பார்ப்போம். ஓகே, வாங்க. எண்ணெய் காய்ச்சறதுக்கு நாங்கள் வந்து இது வந்து கரிஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயத்தை நல்லா ஊற விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அலவேரா எடுத்து வச்சிருக்கிறேன், கற்றாழை எடுத்து வச்சிருக்கேன், வெற்றிலை எடுத்து வச்சிருக்கிறேன், கருவேப்பிள்ளை, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்பமில்லை, மற்ற வந்து செம்பருத்தமில்லை, மற்ற வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வேர் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட வந்து நெல்லிக்காய் போடலாம், இன்னும் நிறைய பொருட்கள் போடணும்னு சொன்னால் இன்னும் நிறைய போடலாம். நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். மற்ற வந்து கட்டாயம் நெல்லிக்காய் போடணும். என்னன்னு சொன்னால் மற்ற கைப்பு நெல்லி வந்து போடுறது அது வந்து இல்லை, இந்த சீசனில் வந்து இல்லை என்னபடியாக நான் இவ்வளோ போட்டு தான் வந்து இந்த எண்ணெய் வந்து காய்ச்ச போகிறேன். ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் எடுத்து வச்சிருக்க பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. இப்போ போய் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எண்ணெயை வந்து எப்படி காய்ச்சிடணும்னு சொல்லி பார்ப்போம். ஓகே சரி ஓகே இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நான் மலமலண்டது எல்லாத்தையுமே வந்து சில பேர் வந்து அரைச்சிட்டு போடுவாங்க. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டிட்டு வெத்திலை இல்லை வந்து இல்லை அதாவது வந்து செம்பரத்தமிழ எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்னதாக வெட்டிட்டு தான் போட போகிறேன். அதே மாதிரி வந்து இந்த கருவேப்பிலை என்ன செய்ய போகிறேன், மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை வேப்பிலை எல்லாத்தையும் நாங்கள் வந்து இப்படி உரித்து வச்சிருக்கிறோம்.
அம்மா என்னம்மா செய்றீங்க? உரிச்சு வச்சிருக்கீங்களா?
ம் கருவேப்பிலை வேப்பமில்லை
ம். வேப்பமுல்லை, வெத்திலை, வத்தாழை, எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே செய்யும்.
எல்லாம் ம் எல்லாமே செய்து நல்ல வடி.
எனக்கு பூசி குளிப்போம்.
இது வந்து என்னத்துக்கு செய்கிறேன் அம்மா?
ஏ
இது என்னத்துக்கு செய்கிறேன்னு சொல்லுங்க.
ஏ
இது வந்து பிள்ளைண்ட தலைமுடிக்கு வச்சு தலைமுடியை வந்து வளர விட செய்ய போகிறோம், வளர செய்ய போகிறோம்.
ஆ ஆ
ஓகே, இது மற்றது மற்ற பவுடர் பிள்ளைக்கு குளிக்கிறதுக்கு.
அப்ப மற்றது பவுடர்.
ஓகே, மற்ற வந்து இந்த அலோவேரா வந்து சின்ன சின்ன வெட்டுவோம். அதுக்கு முதல் வெத்திலையை வெட்டுவோம்.
வெட்டலாம் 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 வெட்டலாம்.
இதை வந்து நான் சொல்லுவேன், சில பேர் வந்து நல்லா மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி போட்டு போடுறது. நான் வந்து இதை நல்ல வடியாக பிச்சுட்டு போடுறேன். இப்போ வந்து இந்த அலோவேரா என்ன செய்யணும்னு சொன்னால் சின்ன சின்ன
அப்படியே அதை அந்த மேலே எடுத்து வெட்டுவோம்.
சின்ன சின்னதாக வெட்டி போட்டு போடுறோம்.
ஆமா, முள்ளெல்லாம் எடுத்து போட்டு அந்த அந்த வழுக்கல்,
ம் இந்த வழுக்கல்
அந்த வத்தால இந்த வழுக்கல் அதை எடு அதை எடுக்கணும்.
ஆ
எடுத்து போட்டு நாங்கள் வெற்றிலை எல்லாம் எடுத்து போட்டு அதுக்குள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு கருவேப்பிலை எடுத்து அதுக்குள்ளே போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு கடைசியாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் அந்த கருப்புக்குள்ளே ஊற்றணும்.
ஆ ஆஹா ஆ
அந்த கருப்புக்குள்ளே ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணணும்.
ம்
மிக்ஸ் பண்ண அடுத்த நிமிஷம் நாங்கள் எல்லாத்தையும் வெத்தலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணினோம்.
ஆ
அதை அதை எடுத்து அதுக்குள்ளே போடணும். கருப்புக்குள்ளே கருப்புக்குள்ளே போட்டு அதை மிக்ஸ் பண்ணி தலையில் பூசி வச்சா தலை பெருசாக வளர்ந்துரும். அதானே செய்யணும்.
ம் ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் கத்தாழையை வந்து நாங்கள் உள்ள எல்லாத்தையும் சீவி போட்டு இதை இப்படியும் செய்யலாம். இப்படியே மேலால் தோல் எடுத்து போட்டு இந்த சதையை மட்டும் சில பேர் வந்து எடுக்கிறது அப்படியே சுரண்டி என்ன
அப்போ தெரியுது
வழுக்குது
தெரியுது
தெரியுமா ஸ்மிது?
எது
இப்படி எடுக்கிறது. நான் வந்து இப்போ என்ன செய்யறேன்னு சொன்னால் எல்லாத்தையுமே வந்து வெட்டி போட்டு போடுறேன்.
சின்ன சின்ன வெட்டணும்.
இப்படி ரெண்டாக வச்சுட்டு ஓகே எல்லாத்தையுமே வெட்டி ஆ ஆசையாக இருக்கா?
நீங்க வெட்டுறத பார்த்தானா எனக்கு ஆசையா இருக்கு.
இவ்வளோ வந்து நாங்கள் வெட்டி எல்லாம் தண்டு வச்சுட்டோம். இப்போ கொண்டே எண்ணெயை வந்து காய்ச்சி வைப்போம். ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் எண்ணெயை வந்து காய்ச்சி எடுப்போம். அதுக்கு வந்து சட்டியை வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். நாங்கள் சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு வந்து நாங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாத்தையும் விடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து நல்லா விட்டுட்டோம். இது வந்து அப்படியே எண்ணெய் வந்து கொதிச்சு வந்து ஒன்று இருக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கரிஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், அது வந்து சின்ன வெங்காயம், வேப்பிலை, செம்பரத்தமிழை, வெத்திலை, கற்றாழை, கருவேப்பிலை எல்லாத்தையும் உள்ள போட்டு நல்லா கொதிச்சு இந்த இதில் இருக்கிற சாறுகள் எல்லாமே இதோட சேர்ந்து நல்லா கொதிக்கு மட்டும் நாங்கள் வந்து விடுவோம். அதோட எங்களோட வெட்டி வேர் கொதிச்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி நல்லா அப்படியே கொதிச்சு கொண்டு வருதுன்னு பாருங்க. அப்படியே எண்ணெய் இது எல்லாமே வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டும் பாருங்க. நல்லா கருஞ்சீரகம், வெங்காயம் எல்லாமே நல்லா எண்ணெயோட அப்படியே அதோட சாறு எல்லாமே சேர்ந்து ஊறி வரணும். அது அப்படியே அடுப்பில் கொஞ்சம் நேரம் காய்ச்சுவோம். அப்படியே காய்ச்சி முடிய என்ன செய்யறேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால வந்து எங்களோட எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிட்டு பாருங்க. இது வந்து நல்லா எங்களோட கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே நல்லா வந்து அப்படியே எண்ணெயில வந்து பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதை என்ன செய்ய போறோம்னு சொன்னா இப்படியே வந்து இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லா அப்படியே இதோட ஊற விட போறேன். இதை வந்து இப்போ வச்ச வடிச்செடுக்கல, ஒரு நாள் ஃபுல்லா ஊற விட்டுட்டு தான் இதை வந்து நான் வடிச்செடுப்பேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இது வந்து நல்ல வெயில்ல வந்து நல்லா காஞ்சிட்டு உங்களுக்கு இங்கே பார்க்கவே தெரியும் எப்படி காஞ்சி வந்துருக்கு. நல்லா பவுடரா காஞ்சி வந்துட்டு எல்லாமே. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா இதையுமே பார்த்தா இங்க பாருங்க எப்படி காஞ்சி வந்துட்டேன்னு நல்லா காஞ்சி வந்துட்டு நல்லா முறம் முரண்டு காஞ்சி வந்துட்டு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா இவ்வளோத்தையும் ஒரு வாளிக்க போட்டு கொடுப்போம். நாங்கள் வந்து சுபேசன் கொண்டு எல்லாத்தையும் வந்து அரைச்சி கொண்டு வரட்டும். ஓகே
என்ன செஞ்சிருக்கீங்க? ஆமா அம்மா,
சரிங்க ஃப்ரெண்டு, நல்லா வந்து காஞ்சிட்டு அடுத்தது வந்து உங்களோட ரோசா இதழ், ஓகே, மற்றது வந்து ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ உண்டா?
ஆவாரம் பூ ஆவாரம் இடத்துல பிடுங்குற பூ. அடுத்தது வந்து மஞ்சள் பூலாங்கிழங்கு.
பூலாங்கிழங்கு மஞ்சள்
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வேர் கடைசியா. ஓகே பாருங்க, மற்ற வந்து வெட்டி வேர்.
வெட்டி வேர்.
ஓகே, இப்போ இதை இவ்வளோ எண்ணெயை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மூடி கொடுத்து விடுவோம்.
அரைக்க போகிறோம்.
கொண்டு போய் வந்து சுபேசன் வந்து இதை அரைச்சி பவுடராக கொண்டு வரட்டும்.
யாருக்கு?
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நேற்று காய்ச்சி வச்ச எண்ணெயை வந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுருந்தாங்க. அதை வந்து இப்போ வடிச்செடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குளியல் பொடியையும் வந்து நாங்கள் நல்லா வடிவாக மில்லில் கொடுத்து திச்சிட்டு வந்துட்டோம். அதையும் தான் பார்க்க போறீங்க. வாங்க இப்போ எண்ணெயை பார்ப்போம். வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெயை வந்து நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் காய்ச்சின அப்புறம் விட்டுனான்னு என்ன சொன்னால் சுரேசன் சொன்னது கொஞ்சம் காணாது, இன்னும் கொஞ்சம் விட்டு வச்சா ஒரேடியாக இருக்குமென்றபடியாக நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டுனாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வந்து ஊற விட்டுனாங்க. இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ இதை வந்து வடிச்செடுக்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த எண்ணெயை வந்து நாங்கள் வடிக்க போகிறோம். அதாவது வந்து வெள்ளை துணியில் போட்டு இதை வடிச்செடுப்போம். ஓகே ஓகே இதை வந்து இப்படி நல்ல வடிவாக வடிச்செடுப்போம். அந்த வெள்ளை சீலையில் வந்து நாங்கள் அப்படியே நல்லா வந்து எண்ணெயை வந்து புளிஞ்சு எடுக்க.
சுத்துங்க வெளியே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து எங்களோட எண்ணெயை வந்து நாங்கள் வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு போத்தல் எண்ணெயுமே விட்டேன் நான். நல்லா வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெயை தான் நாங்கள் வந்து இனி தலைக்கு வைக்க போகிறோம். ஓகே, எல்லாமே வடித்து எடுத்துட்டு நல்ல வடிவாக போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வீட்டிலேயே தயாரித்த எண்ணெய். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குளியல் பொடியும் வந்து தயாராகிட்டு, ஆனால் அது வந்து என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா. நல்ல சூப்பர் கலரில் ஒன்றில் இருக்குது. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு எங்களோட குளியல் பொடி பாருங்க. நல்ல நல்ல இந்த வெட்டி வேர் போட்டு அது நல்ல வாசம் அடிக்குது. மற்ற வந்து ரோசா பூ எல்லாமே வந்து ஒரு தனி வாசம் தானே, நல்ல வாசம் அடிக்குது. எப்படி இருக்கண்டு நல்லா இருக்குல்ல பார்க்கவே. பார்த்தீங்களா நல்ல நல்ல வாசமாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது கலரும். ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இதை பாருங்க, எங்களோட நாய்க்குட்டியும் வந்து நிற்கிது. யுவி என்ன? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஒரு கொஞ்சத்தை வந்து நாங்கள் ஒரு இதில் போட்டு நான் வந்து முகத்துக்கு பூசி பார்க்க போகிறேன். ஓகே, இவ்வளவு போடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் இப்போ நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முதல் இதில் வந்து கொஞ்சம் தண்ணியும் விட்டு சேர்த்து கொஞ்சம் பூசி போட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு போய் முகத்தை கழுவி கழுவினா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். இதை வந்து நான் இப்போ ஒருக்கா செய்தும் பார்க்க போகிறேன். தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதுங்க எப்படி வருதுன்னு. அஸ்மி வந்து இல்லை, ஆள் வந்து கிளாஸுக்கு போயிட்டா, இல்லாட்டி அஸ்மிக்கு ஒருக்கா பூசி பார்த்துருக்கலாம். ஓகே, இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படி முகத்துக்கமா இப்படி பூசலாம். இதில் வந்து இந்த மஞ்சள், மற்ற வந்து பூலாங்கிழங்கு, பயறு எல்லாமே வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றுக்கு நல்ல அப்படின்னு சொல்லி. மஞ்சள் வந்து எங்களோட முகத்துல இருக்கிற அந்த சின்ன சின்ன முடிகளை வந்து அகற்றுறதுக்கு, மற்ற வந்து ரோசாப்பூ வந்து முகத்தை வந்து கொஞ்சம் பொலிவா காட்டுறதுக்கு, பயறு, கடலைப்பருப்பு எல்லாம் வந்து கொஞ்சம் முகத்துல இருக்கிற எண்ணெய்த்தன்மை இல்லாம ஆக்குறதுக்கு. இதை வந்து ஒரு பூசி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் விட்டு போட்டு என்ன செய்யணும்னு சொன்னா நாங்கள் வந்து இதை கழுவிட்டு வருவோம்.
இவ்வளோ முகம் ஏற்கனவே வெள்ளை தானே சச்சி, அப்புறம் இதில் வேறு போடணுமா?
அஸ்மிக்கு தான் செஞ்சேன். இப்போ வந்து இது வெள்ளை ஆகணுன்றதுக்காக இல்லாமல் முகத்துல இருக்கிற இந்த தேவையில்லாத இதுகள், மற்ற வந்து இந்த வெயிலுக்கு வெக்கைக்கு அஸ்மியெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றது, அப்படியான டைம்ல வந்து பூசிட்டு குளிச்சு குளிக்காது பார்ப்போம். மற்ற வந்து இதுண்ட உண்மையான ரிசல்ட்ஸ் வந்து நான் சொல்றேன். என்னன்னு சொல்றது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து செய்கிறேன். செய்துட்டு போட்டு பார்க்க எப்படியும் வந்து ஒரு ஒரு மாசத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். என்ன போட்டாலுமே வந்து அதே வந்து தொடர்ச்சியா நாங்க பாவிச்சோம்னு சொன்னா அந்த வித்தியாசம் வந்து கட்டாயம் தெரியும். அப்படி தெரிஞ்சு சொன்னா நான் உங்களுக்கு சொல் சொல்றேன் வந்து கட்டாயம் இதை வந்து நீங்க செய்து பாருங்க. உண்மையிலேயுமே வந்து செய்து பாருங்க. மற்ற வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது என்னன்னு சொன்னா எல்லாமே வந்து நல்ல மூலிகை, மற்ற வந்து ஒவ்வொன்றுமே வந்து உண்மையிலேயே வந்து மஞ்சள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மட்டுமில்ல அந்த காலம் தொடக்கம் வந்து மஞ்சள் எல்லாம் பூசுறது என்னத்துக்காகன்னு சொன்னா இந்த முகத்துல உள்ள இந்த தேவையில்லாத முடிகள் அதெல்லாம் போடுறதுக்கு, மற்ற வந்து பைத்தம் மாவு போடுறது, அதாவது பயறு மாவு போடுற, கடலை மாவு போடுறது எல்லாமே வந்து முகத்துக்கு அந்த காலம் தொட்டு இந்த காலம் மட்டும் போடுற ஒரு விஷயம்தான். அது எல்லாமே சேர்த்து போடைக்க வந்து நல்ல உண்மையுமே வந்து முகத்துக்கு ஒரு நல்ல ஒரு பயனை தரும். ஓகே, அதை நான் வந்து ஒரு மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து முகத்தை ஒருக்கா பூசிட்டு நான் வந்து காய விட்டுட்டு கொண்டு வந்து கழுவிட்டு காட்டுறேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி கைகளுக்கும் பூசலாம். ஓகே, இதை வந்து நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் காய விட்டுட்டு கழுவிட்டு காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நல்லா காஞ்சிட்டு கதைக்கலாம் உங்களுக்கு. ஓகே, நல்லா வந்து எல்லாம் காஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகிட்டு இதை போய் இப்போ வந்து நான் கழுவிட்டு வர போகிறேன். கழுவிட்டு வந்து காட்டுறேன். ஓகே, கதைக்கலாம் உங்களுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முகமெல்லாம் போய் கழுவிட்டு வந்துட்டு பாருங்க எப்படி இருக்கண்டே, டக்காண்டு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டேன் நான், கொஞ்சம் தூரத்தில் காட்டுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கழுவிட்டு வந்துட்டு என்னென்னு சொன்னால் கொஞ்சம் குளிர்மையாக நல்லா அந்த என்னென்னு சொல்கிறது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓகே, இதை வந்து நான் பூசி பார்த்துட்டு கட்டாயம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஒரு மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மை எல்லாமே வந்து இயற்கையாக மூலிகையில் வந்து எண்ணெயும் சரி குளியல் பொடியும் வந்து செஞ்சுருக்கிறேன். ஓகே, அதே போல் வந்து நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பாருங்க. அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.